குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி குரோதி வருடம் ஆனி மாதம் ஏழாம் தேதி இருபத்தி ஒன்னு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமையாக இன்று பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்கு உண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் அற்புதமான ஒரு ஜோதிட குறிப்பு, மேலும் இன்றைய நாளுக்கு உண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பத்தி பார்த்துருவோம். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மாலை ஆறு மணி பதினெட்டு நிமிடம் வரை. இன்றைய திதி சதுர்த்தசி திதி காலை ஏழு மணி முப்பத்தி ரெண்டு நிமிடம் வரை. இன்றைய கரணம் வனிசை கரணம் காலை ஏழு மணி முப்பத்தி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சுபம் நாமயோகம் மாலை ஆறு மணி நாற்பத்தி ஓரு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் வெள்ளிக்கிழமையாகின்ற காலை ஆறு மணி முதல் ஒன்பது மணி வரையும், மதியம் ஒரு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரையும், பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை: மேஷத்தில் செவ்வாய், ரிஷப ராசியில் குரு பகவான், மிதுன ராசியில் சூரியன், சுக்கிரன், புதன், கன்னி ராசியில் கேது, விருச்சிக ராசியில் சந்திரன், கும்பராசியில் சனி பகவான், மீன ராசியில் ராகு. இந்த கிரக நிலைகளின் அடிப்படையில தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி. மேச ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, பலவிதமான முயற்சி, கடுமையான முயற்சி, துரிதமான முயற்சி. எப்போ எந்த காரியத்தை எவ்வளவு வேகமா செய்யணுமோ அப்போ அந்த காரியத்தை பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவோம் இல்லையா, நேரத்துக்கு தகுந்தாறு போல அப்போ அந்த காரியத்தை ரொம்ப வேகமா செய்து உங்களுக்கு தேவையான விஷயங்களை, உங்களுடைய வளர்ச்சிக்கு தேவையான விஷயங்களை செய்து கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. வேகமும் இன்று உண்டு, விவேகமும் உண்டு. டாக்குமெண்ட் சம்பந்தமான விஷயங்கள், பத்திரம் சம்பந்தமான விஷயங்கள், சகோதர வழி உறவுகள் கிட்ட இருக்கக்கூடிய நன்மை தீமை, இது எல்லாத்தையும் ஒரு அலசி ஆராய்ஞ்சு அதுல எது சரியோ அதை செய்திருவீங்க. புதுமையான மாற்றங்களை நோக்கி இந்த நாள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா ரிஷப ராசி. பேச்சில் அவ்வளவு கனிவு, அவ்வளவு ஈர்ப்பு இன்று உங்கள் பேச்சில் இருக்கக்கூடிய ஒரு சூழல். பேச்சில் அவ்வளவு தெளிவா இருக்கும். எதை செய்யணும், எதை பேசணும், என்ன திட்டம் அப்படிங்கிறத பக்காவா பேசுவீங்க. என்ன சொன்னா என்ன வரும், இவங்ககிட்ட எப்படி பேசுனா விஷயத்தை வாங்க முடியும் அப்படின்னு எல்லாமே உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு ரொம்ப பர்ஃபெக்டா கிளியரா பேசுவீங்க. குடும்பத்துல மகிழ்ச்சிகரமான சம்பவங்கள் நடந்தேறக்கூடிய ஒரு நாள். குடும்பத்திற்கு அதிக முக்கியத்துவம் தரக்கூடிய ஒரு நாளாகவும் இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. பொருளாதார ரீதியாக இருந்த அந்த தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். பொருளாதார முன்னேற்றம் உண்டாகும். உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடும். நல்ல விஷயங்களை கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்தா மிதுன ராசி. மிதுன ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, முழுக்க முழுக்க உங்களுடைய திறமை, உங்களுடைய சுய ஒழுக்கம், உங்களுக்கு என்ன தேவை, நீங்க எப்படி இருக்கணும், நீங்க எப்படி நடக்கணும் அப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க உங்களை பத்தியே செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. சுயநலம் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழல். சுயநலம் அப்படிங்கும்போது இங்க தவறா எடுத்துக்க கூடாது. உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு கவலை, அதை சரி செய்யறதுக்கு உண்டான முயற்சி, நாலு பேர் முன்னாடி நம்மளை எப்படி ப்ரொஜெக்ட் பண்ணிக்கணும், அதுல ஏதாவது மிஸ் ஆயிருக்கா, என்னென்ன மைனஸ் இருக்கா, அதை எப்படி சரி செய்துக்கிறது அப்படின்ற மாதிரி உங்களை நீங்க செதுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். புத்திசாலித்தனமா செயல்படக்கூடிய ஒரு சூழலையும் சொல்கிறது. மனசுக்கு பிடிச்சமான சில செயல்களை ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஈடுபாடோட செய்வீங்க, வெற்றியும் உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு புதிதாக எந்த விதமான முயற்சிகளும் எடுக்க வேண்டாம். எந்த விஷயத்தை புதுசா செய்யணும்னு நினைச்சிட்டு அதுக்கு உண்டான எஃபோர்ட்டை போட்டீங்கனாலும் அதன் மூலமாக அலைச்சலும் விரயமும் மன உளைச்சலும் தான் வரும். செலவுகளை குறைக்கிறதுக்கு உண்டான வழியை பாருங்க. மனசுக்கு பிடிச்சிருக்கு நான் செய்ய போறேன் அப்படின்றதுக்காக செலவுகளை அதிகரித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. கவனமா இருக்க வேண்டிய நாள். ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்காம தெளிவா இருங்க, செலவுகளை மட்டும் குறைச்சிக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா சிம்ம ராசி. பேசிய உங்களுடைய காரியங்களை உங்களுக்கு சாதகமா மாற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய பேச்சிற்கு பிறர் நல்ல மதிப்பை தருவார்கள். பொருளாதார ரீதியாக இருந்து வந்த தடைதாமதங்கள் நிவர்த்தியாகி பொருளாதார முன்னேற்றம் அடைவதற்குண்டான ஒரு பாதை தென்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் இறுதியில் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துக்கு இடமில்லை. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஊதா நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கன்னிராசி. முழுக்க முழுக்க தொழில் தான், வேலை தான். என்ன உங்களுடைய காரியம் என்ன, உங்களுடைய தொழில் என்ன, உங்களுடைய ஜாப் என்ன அப்படிங்கிறத மட்டுமே இன்றைய நாள் முழுக்க சிந்திக்க போறீங்க. முழுக்க முழுக்க உங்களுடைய வேலைக்காக இன்றைய நாள் அர்ப்பணிக்கக்கூடிய ஒரு அற்புதமான சூழல்.
வேலையை மட்டும் முழு கவனம் செலுத்தினா போதுமா சார் அப்படின்னா அப்படி பத்தாது. குடும்பத்தையும் பார்க்கணும், குழந்தைகளையும் பார்க்கணும். அதை நீங்க மிஸ் பண்ணுவீங்க இன்னைக்கு. அதனால வீட்டுக்குள்ள கொஞ்சம் சின்ன சின்ன தகராறுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு கணவன் மனைவிக்குள்ள. ஸோ அதை அனுசரிச்சுக்கணும். எடுத்த காரியத்தை வெற்றியுடன் முடிக்கக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. துளாராசி. பொறுப்புகள் சற்று அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. தான தர்ம சிந்தனை மேலோங்கும். யாருக்கெல்லாம் முடியலன்னு இருக்குதோ டக்குன்னு போய் உதவி செய்யணுங்கிற எண்ணம் உங்களுக்கு தான் இன்னைக்கு வரும். முன்னாடி எல்லாம் மனசுல நினைச்சிட்டு இருப்போம், செய்ய முடியுமோ முடியாதாங்கிற யோசனை இருக்கும். இப்ப அதை பத்திலாம் யோசிக்க மாட்டோம். நம்மளால என்ன முடியுதோ அதை செய்வோம்னு இறங்கி செஞ்சிருவோம். பொறுப்புகள் அதிகரிக்கும். மேலதிகாரிகளுடைய ஆதரவு பூர்ணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. வெளியூர், வெளிமாநில, வெளிநாட்டு பயணங்கள் உங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை. தந்தை வழி வர்க்கத்தினர் உங்களுக்கு தேவையான உதவிகளை செய்வார்கள். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய தட்சிணாமூர்த்தி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்த விருச்சிக ராசி. விருச்சிக ராசிக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, புதுசாக ஏதாவது முடிவு எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும். ஆனா அது மதில் மேல் போன மாதிரி இதை செய்யலாமா அதை செய்யலாமா அப்படியா இப்படியா ஆச்சா போச்சான்னு சொல்லி போட்டு ரொம்ப போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிட்டு எது சரி எது தவறு எது நல்லது எது கெட்டது அப்படின்ட்டு அனலைஸ் பண்ண முடியாம குழப்பமான மனநிலைமை இருக்கக்கூடிய ஒரு நாள். இப்போ இன்றைய நாள் சுய முடிவுகளை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். புதியதாக எந்த ஒரு காரியத்தையும் செய்யாமல் இருப்பது நன்மை பயக்கும் அப்படிங்கிறத மைண்ட்ல வச்சுக்கோங்க. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயங்களுக்கு சென்று முருகன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததான் தனுர் ராசி. உங்களை காட்டிலும் உங்களுடைய வாழ்க்கை துணை ரொம்ப ஸ்ட்ராங்கரா இருக்கக்கூடிய ஒரு நாள். அவங்க சொல்றதை நீங்க கேட்டு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உண்டு. கூட்டாளிகள், பிசினஸ் பார்ட்னர்ஸ் எல்லாமே ஸ்ட்ராங்கா இருக்க போறாங்க. நம்ம கொஞ்சம் அனுசரிச்சு போக வேண்டிய ஒரு சூழல். வாடிக்கையாளர் எண்ணிக்கை அதிகரிக்கும். வியாபாரம் நல்லபடியாக நடந்தேறும். வெளியூர் வெளிமாநில பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பிங்க் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஆறு. அடுத்ததா மகர ராசி. மகர ராசிக்கு இன்றைய நாள் மேலதிகாரிகள் மூலம், வயது மூத்த நபர்கள் மூலம், தந்தை ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய நபர்களாலும் தேவையற்ற மன சங்கடங்களும் எதிர்ப்புகளும் உருவாகக்கூடிய ஒரு சூழ்நிலை. என்னதான் வேலையில திறமைகள் இருந்தாலும் அதை சரியான நேரத்துல பயன்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனசுக்குள்ள இருக்கும். ஸோ அதை நம்ம சரி செய்துக்கிறது நல்லது. வேலை பளு அதிகரிக்கும், அதே நேரத்துல எதிர்ப்புகளையும் ஜெயிச்சிருவீங்க உங்களுடைய புத்திசாலித்தனத்தினால. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குடான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததா கும்பராசி. இது நாள் வரைக்கும் மனசுக்குள்ள இருந்த ஒரு குழப்பமான ஒரு கேள்விக்கு நல்லதொரு விடை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள். உங்களுடைய புத்திசாலித்தனத்தினாலையும் உங்களுடைய ஆழ்ந்த சிந்தனையினாலையும் அது உங்களுக்கு கிடைக்க போகுது. மனசுக்கு பிடிச்ச விஷயங்களை செய்யணும், மனம் விருப்பப்பட்ட விஷயங்களை செய்யணும் அப்படிங்கிறதுல எப்போதுமே பிடிவாதமா இருக்கக்கூடிய கும்பம் இன்றும் உங்களுக்கு பிடித்தமான விஷயங்களை ரொம்ப ஸ்ட்ராங்கரா மற்றவங்க முன்னாடி வெளிப்படுத்தி அதை செய்தும் காட்டக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் இளம் சிகப்பு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததான் மீன ராசி. உங்களுடைய திறமையை மிகச்சரியாக பயன்படுத்தி எங்க எந்த விஷயத்தை செய்யணுமோ அங்க அந்த விஷயத்தை பர்ஃபெக்டா செஞ்சு உங்களுடைய காரியங்களை லாபத்துடன் முடித்துக் கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கை துணைக்கும் உங்களுடைய தாயாருக்கும் இடையே இருந்து வந்த பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு சூழல், அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள ஒரு சுமூகமான உறவு நிலை நீடிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் சொல்கிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி வழிபாடு செய்து இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்தது அந்த எட்டாம் இடத்துல ராகு என்ன செய்யறார் அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். கண்டிப்பா திருமண வாழ்க்கையில பாதிப்பு கொடுப்பார் அப்படின்றத சொல்லியிருந்தோம். இவங்களுக்கு வந்து வாக்கு பலிதம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குங்க. இவங்ககிட்ட திட்டு வாங்கக்கூடாது, சாபம் வாங்கக்கூடாது அப்படிங்கிறது சாஸ்திரம் சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. தேவையில்லாம வாக்குவாதம் செய்வாங்க. வாக்குவாதம் செஞ்சு அந்த வாக்குவாதத்துல நான் தான் ஜெயிக்கணுங்கிறதுக்காக எதை இருக்கோ அதை இல்லைன்னு சொல்லுவாங்க, எதை இல்லைன்னு இருக்கோ அதை இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரியான ஒரு விதண்டாவாதமான செயல்களில் ஈடுபடக்கூடிய ஒரு நபரா இருக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்லுது. எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய வல்லமை இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். எதிரிகளே பார்த்து அஞ்சக்கூடிய அளவுக்கு இவங்களுடைய செயல்திறன் இருக்கும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றுக்கிறதுக்கு இடமில்லை. அதே நேரத்துல உடல் தொந்தரவுகள் சிறு வயதுல இருந்து இருந்துட்டு இருக்கும். சின்ன சின்னதா ஏதோ ஒரு விஷயம் உடம்புல பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது.
அதே போல வந்து உணவு விஷமாகிறது, ஃபுட் பாய்சன் ஆகிறது, இல்லை விஷ பூச்சிகள் தீண்டுவது, இந்த மாதிரியான ஒரு உடம்புல விஷமேறக்கூடிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு உண்டாகும். அதுல இருந்து தப்பிச்சு வெளியே வருவாங்க அப்படிங்கிறது சொல்லுது. மறுபடியும் எட்டாம் இடத்துல ராகு இருந்தால் இன்னும் பல்வேறு விஷயங்கள் இருக்கு, அது என்னங்கிறத பார்ப்போம். திருமண வாழ்க்கையிலே இன்னும் சில சில விஷயங்கள், சின்ன சின்ன கருத்துக்கள் இருக்கு, அதை பார்க்கலாம் நாளைக்கு. மேலும் எல்லா ராசி அன்பர்களுக்கும் எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.